முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் இந்த மருத்துவம் சிறந்து விளங்கியது. இந்தியாவிலேயே சிறந்த மருத்துவ சிகிச்சை வழங்கக்கூடிய மாநிலம் என்ற பெயர் தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சியில் தான் கிடைச்சது. அம்மா இருக்கின்றவங்களும் சரி, அம்மா மறைவுக்கு பிறகும் சரி, ஒரு நல்ல சிகிச்சை மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் அடிப்படையில் தான் அம்மா மினி கிளினிக்னு ஒரு திட்டத்தை கொண்டாங்க. கிராமத்தில் இருக்கின்ற ஏழை மக்கள் அதிகமாக நிறைந்த பகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அம்மா மினி கிளினிக் அமைக்கப்பட்டு அங்கே இருக்கின்ற மக்களுக்கு இலவசமாக சிகிச்சை அளிக்கப்பட்டது. அதையும் இந்த அரசாங்கம் மூடிட்டது. என்னுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்தவுடன் இந்த ரெண்டாயிரம் நாலாயிரம் அம்மா மினி கிளினிக் அமைப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் ஏழு புள்ளி அஞ்சு உள்ளீடு ஒதுக்கீடு பற்றி சொன்னாங்க. அது வந்து உண்மையிலேயே ஏழை மாணவர்களுக்கு கிடைக்கப்பட்ட ஒரு பெரிய வரப்பிரசாதம். இன்னைக்கு அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் பெரும்பாலும் தனியார் பள்ளி இருக்கிறீங்க, தப்பா நினைச்சுக்க வேண்டாம். இன்னைக்கு அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் பெரும்பாலும் ஏழை மாணவர்கள். இப்பொழுதுதான் தனியார் பள்ளி அதிகமாக வந்திருக்குது. அப்புறம்லாம் நான்லாம் அரசாங்க பள்ளியில் தான் படித்தேன், கடைசி வரைக்கும் அரசாங்க பள்ளியில் தான் படித்தேன். ஆனால் இன்றைய தினம் வசதி வாய்ப்பு கூடுதலாக இருக்கிற காரணத்திலே அங்கங்கே தனியார் பள்ளி வந்த காரணத்திலேயே நம்முடைய குழந்தைகளை தனியார் பள்ளியில் படிக்க வைக்கிறோம். அதே வேளையில் இன்றைக்கு பெரும்பாலும் ஏழை குழந்தைகள் தான் தனியார் பள்ளி அரசு பள்ளியில் படிக்கின்றது. அப்படி அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு தனியார் பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு இணையாக கல்வி கிடைக்க வேண்டும், நல்ல அறிவுத்திறன் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது பல்வேறு திட்டங்களை அறிவித்து இன்றைக்கு தனியார் பள்ளிக்கு இணையாக அரசு பள்ளியுடைய தரத்தை உயர்த்தப்பட்டது. அதேபோல் நிறைய கல்லூரி, இன்னைக்கு மருத்துவக் கல்லூரி ஒரே ஆண்டில், நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டார். அந்த அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சிறப்பாக இருக்கணுங்கிறதுக்காக நிறைய நவீன வசதிகள், தனியார் மருத்துவமனை காட்டிலும் அரசு மருத்துவமனை சிறந்த மருத்துவமனையாக விளங்க வேண்டும் என்ற அடிப்படையில் அதிகமான நிதி ஒதுக்கீடு செஞ்சு நல்ல உயர்தர அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அளவிற்கு தரமான மருத்துவமனை கட்டணும். இந்த ஆட்சியில் வந்து அப்படியெல்லாம் கிடப்பில் போட்டாங்க. அங்கே போதிய டாக்டர் இல்லை, போதிய மருத்துவ உபகரணங்கள் இல்லை, மாத்திரை மருந்து இல்லை, செவிலியர் இல்லை, மருத்துவ உதவியாளர் இல்லை, மெயின்டெனன்ஸே இல்லை. ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இன்றைக்கு நிலவி கொண்டிருக்கின்றது. அதோட மருத்துவ முகாம் நிறைய நடத்தணும் அதிமுக ஆட்சியில். இந்த ஹோட்டல் சங்கத்தை பற்றி சொன்னால் சுற்றுலா தலம் ஏலகிரி மலையில் அமைக்கணும்னு சொன்னாங்க. சுற்றுலா என்பது மிக மிக முக்கியம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்த பிறகு இந்த ஏலகிரி மலை மற்றும் மலை பிரதேசங்களில் எங்கெங்கெல்லாம் சுற்றுலாத்தலம் அமைக்க முடியுமோ அங்கெல்லாம் முன்னுரிமை கொடுத்து மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு அதற்கு தேவையான நிதிகளும் பெற்று மத்திய மாநில அரசு இரண்டும் இணைந்து மிகப்பெரிய அற்புதமான சுற்றுலா தலம் அமைப்பதற்குண்டான நடவடிக்கை அண்ணா அதிமுக அரசு ஏற்படுத்தப்படும். ஏன்னா இன்னைக்கெல்லாம் மக்கள் வந்து விழிப்புணர்வு ஏற்பட்டு வந்த காரணத்தினால பல பகுதிகளுக்கு சுற்றுலா செல்கிறாங்க. நம்முடைய மாநிலத்திலேயே சுற்றுலா வசதி ஏற்பாடு செய்துவிட்டால் அந்த வருமானம் நம்முடைய மக்களுக்கு கிடைக்கும். இந்த அடிப்படையில் செயல்படுத்தப்படும்.